இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியதில் மீனவர் உயிரிழப்பு. இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி மீன்பிடி விசைப்படகு மூழ்கியதில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் கடலில் மாயமான மற்றொருவரை தேடும் பணியில் இலங்கை கடற்படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இருவரை கைது செய்ய இலங்கை கடற்படையினர் காங்கேசன் துறை போலீசாரிடம் ஒப்படைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. rameswaram மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று 397 விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் நேற்று நள்ளிரவு நெடுந்தீவு கடற்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்களை கைது செய்ய முயன்றுள்ளனர். அப்போது ராமேஸ்வரத்தை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியதில் விசைப்படகு நடுக்கடலில் மூழ்கியது. இதில் படகில் இருந்த மூக்கையா, மலைசாமி, ராமசந்திரன், முத்துமுனியாண்டி ஆகிய 4 மீனவர்கள் மாயமான நிலையில் தற்போது மலைசாமியின் உடல் சடலமாக மீட்கப்பட்டு நெடுந்தீவு கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் கடலில் மூழ்கி மாயமான ராமச்சந்திரனை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தேடி வரும் நிலையில் படகில் இருந்த மேலும் இருவரை மீட்டு காங்கேசன் துறை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கையில் இருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே உயிரிழந்த மீனவரின் உறவினர்கள் மற்றும் காணாமல் போன மீனவர்கள் உறவினர்கள் rameswaram மீன்பிடி அனுமதி சீட்டு வழங்கும் அலுவலகத்தில் கண்ணீருடன் காத்திருந்த நிலையில் தனுஷ்கோடி rameswaram தேசிய நெடுஞ்சாலையில் மீனவர்களின் உறவினர்கள் மற்றும் சக மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின் போராட்டக்காரர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் நடுக்கடலில் மாயமான மீனவரை தேடும் பணியில் INS பருந்து கடற்படை தளத்தில் இருந்து ஒரு ஹெலிகாப்டரும் இந்திய கடலோர காவல்படைய மண்டபம் முகாமுக்கு சொந்தமான ரோந்து கப்பல் ஒன்றும் சர்வதேச கடல் எல்லை பகுதியில் ஈடுபட்டுப்பட்டு வருவதாக பாதுகாப்பு வட்டார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.